சுசியம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதை சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு, வெல்லம், அப்புறம் வந்து ஏலக்காய் தூள், இது மூணையும் வந்து நல்லா மசிச்சுக்கணும். இதுக்கு தேங்காவும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள், வெல்லம்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். அப்புறம் தேங்காய் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு மைதா மாவு கொஞ்சம் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அப்புறம் நல்லா ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அந்த சுசியம் பண்ணுறதுக்கு உள்ள ஸ்டஃப் பண்ணுறது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதில் வந்து பண்ணுவாங்க. நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்குல வந்து பண்ணலான்னு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து வடைச்சட்டியில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் பண்ணணும். இது வந்து நாங்கள் சக்கரவள்ளி கிழங்குல பண்ணியிருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.